அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சாபங்களை போக்கும் Naga panchami garuda panchami நன்னாள் எளிமையான விரதம் மற்றும் வழிபாடு, நெய்வேத்தியம் மற்றும் மந்திரங்களை இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழங்கியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு இந்த வழிபாட்டை செய்ய முயற்சி செய்யுங்கள். அன்பானவர்களே, இன்னும் எட்டு தினங்களே உள்ளது வரலட்சுமி பூஜை செய்வதற்கு. அனைவரும் தயாராகி கொள்ளுங்கள். இந்த வருடம் சர்வமங்கல பால் சங்குகள் வைத்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் நூற்றி எட்டு மூலிகைகளை வைத்து மூலிகை தூபம் தயார் செய்து அந்த மூலிகை தூபத்தை சாம்பிராணியுடன் கலந்து இந்த பால் சங்குகளையும் பூஜை அறையில் வைத்து முறைப்படி வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு நம்ம சேனலை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வரலட்சுமி பூஜை தொடர்பாக பல சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. எனவே இன்று முதல் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் நமது Anandha oli Foundation YouTube சேனலில் பதிவுகள் பதிவிடப்படும். எனவே நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது அந்த பதிவுகளை பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க, சேனலை போய் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் பல ஆன்மீக தகவல்கள் இன்று முதல் வரலட்சுமி பூஜை வரை உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சர்வமங்கல சங்கு பூஜை செய்வதற்கு பூஜா செட்டு உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை garuda panchami Naga panchami நன்னாளாக வருகின்றது. நாராயணரின் அற்புதமான அருளை பெறுவதற்கு இந்த garuda panchami அன்றும் Naga panchami அன்றும், அதாவது நாராயணருக்கு வாகனமாக இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் நாராயணரையே தன் மீது சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷனையும் வணங்க ஓர் அற்புதமான நாள். நான் சொல்கிற இந்த எளிமையான வழிபாட்டை விரதம் இருந்து செய்யலாம், விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்கிறவங்க செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு சொல்லிடுறேன். அறியாமல் செய்த பாவங்கள், அறியாமல் செய்த செயலால் ஏற்பட்ட சாபங்கள், துன்பங்கள் நீங்கும் ஒரு அருமையான வழிபாடு இந்த வழிபாடு. இந்த வழிபாடு செய்ய உகந்த நாள் நேரம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பதுக்குள்ளே இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பதுக்குள்ளே இந்த வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே விரதத்தை தொடங்கி மாலை விரதத்தை முடிச்சுக்கோங்க. யார் விரதம் இருக்கணும், யார் விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாத பிள்ளைகள் பல வருடமாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, திருமணம் கை கூடலை, அதே மாதிரி உங்கள் வீட்டில் விரய செலவு அதிகமாக நடக்குது, எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் பணம் சம்பாதிக்கிறீங்க, ஆனால் நிறைய விரயம் ஆயிட்டிருக்கு அப்படிங்கிற சூழலில் இருக்கிறவங்க, நினைத்த காரியம் நடக்கவே மாட்டேதுங்கிற அந்த ஒரு வேதனையில் இருக்கிறவங்க விரதமிருந்து வழிபாடு பண்ணுங்க. மற்றவர்கள் வழிபாடு மட்டும் செய்தால் போதுமானது. சரிங்களா? சரி, எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லாமா? நெய்வேத்தியம். இந்த பூஜை செய்வதற்கு நெய்வேத்தியமாக பால் சாதம் வைக்கலாம், எலுமிச்சை சாதம் வைக்கலாம், அல்லது ஒரு டம்ளர் பால் மட்டுமே, காய்ச்சிய பால் மட்டுமே நெய்வேத்தியமாக வைத்து இந்த பூஜையை செய்யலாம். பூஜைக்கு வாசனை மலர்கள், மல்லி, ரோஜா, முல்லை, வேறு எந்த வாசனை மலர்கள் வேண்டுமானாலும் சேகரித்து வைத்துக்கொண்டு பூஜை அறையில் சுவாமியை பார்த்து அமர்ந்து ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். இது போக நாராயணருடைய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், பெருமாளுடைய ஸ்தோத்திரங்கள், மகாவிஷ்ணுவின் ஸ்தோத்திரங்கள் என்ன உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை சொல்லி மிக சிறப்பாக இந்த பூஜையை பக்தியோடு செய்யுங்கள். ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்காக பெருசாக சிலை வச்சுக்கோங்க அப்படின்னு எதுவும் சொல்லலை. பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்பாகவே இந்த பூஜை செய்யலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் சால கிராம கல் இருந்துச்சுன்னா அந்த சால கிராம கல்லுக்கு இந்த பூஜை நேரத்தில் பால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும் சால கிராம கல்லுக்கு பால் அபிஷேகம் செய்தால். இவ்வாறு எளிமையான வழிபாடு செய்து அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Naga panchami, garuda panchami அற்புதமான நாள். இந்த நாளை தவற விட்டு விட வேண்டாம். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். கருடாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களை அன்போடு அழைக்கின்றேன் இந்த அன்ன சேவா குழுவில் இணைவதற்கு. தாயுள்ளம் கொண்ட அன்பான சொந்தங்களே, ஆதரவற்ற உயிர்களுக்கு உணவு தருவது அப்படிங்கிறது மகா புண்ணியமான ஒரு செயல். அன்ன சேவா குழு அந்த செயலை தான் செஞ்சிட்ருக்கு. வாங்க, இரு கரம் கூப்பி அன்ன சேவா குழுவுக்கு உங்களை அழைக்கின்றேன். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.